அமெரிக்காவை மட்டும் நம்பி இருக்க முடியாது. இந்தியாவுடன் வர்த்தக உறவு: கனடா பிரதமர் உறுதி. விளம்பரத்தால் வந்த வினை: கனடாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பே இல்லை டிரம்ப் அறிவிப்பு. கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கச்சா எண்ணெய், அலுமினியம், இரும்பு உட்பட பல்வேறு பொருட்களுக்கும் அமெரிக்க அதிபர் டிரம்ப் 10 முதல் 50% வரை வரிகளை உயர்த்தினார். இதை சரி செய்ய இரு நாடுகளிடையேயும் வர்த்தக பேச்சுவார்த்தை நடந்து வந்தது. இதற்கிடையே கனடா வெளியிட்ட விளம்பர வீடியோ சர்ச்சையை ஏற்படுத்தியது. 1987ஆம் ஆண்டு முன்னாள் அமெரிக்க அதிபர் ரொனால்ட் ரீகன் ஒரு உரையில், வரிகள் ஒவ்வொரு அமெரிக்க தொழிலாளி மற்றும் நுகர்வோரையும் பாதிக்கும் என்றும், கடுமையான வர்த்தக போருக்கு வழிவகுக்கும் என்றும் பேசியிருந்தார். இந்த வீடியோவை இணைத்து கனடாவின் ஒன்டாரியோ மாகாண அரசு அண்மையில் அமெரிக்க வரிகளை விமர்சித்து விளம்பரம் ஒன்றை வெளியிட்டது. ரொனால்ட் ரீகனின் உரை தவறாக சித்தரிக்கப்பட்டதாகவும், வீடியோவை பயன்படுத்த தங்களிடம் அனுமதி கேட்கவில்லை என்றும் ரொனால்ட் ரீகன் அறக்கட்டளை கூறியது. இதற்கிடையே பொய்களை பரப்புவதாக கூறி டிரம்ப் கனடாவுடனான பேச்சுவார்த்தைகள் அனைத்தையும் நிறுத்துவதாக அறிவித்தார். இந்நிலையில் கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது டிரம்ப் கூடுதலாக 10% வரி விதித்தார். இந்நிலையில் கனடாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தை வாய்ப்பே இல்லை என்று டிரம்ப் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இது குறித்து பேசிய டிரம்ப், கனடா அதிபர் மார்க் கார்னி என் நல்ல நண்பர் தான். கனடா எனக்கு மிகவும் பிடிக்கும். கனடா வெளியிட்ட போலியான விளம்பரம் எனக்கு கோபத்தை ஏற்படுத்திவிட்டது. அதனால் தான் கனடாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பே இல்லை என்று தெரிவித்தார். அமெரிக்காவை மட்டும் நம்பி இருக்க முடியாது. இந்தியாவுடன் வர்த்தக உறவு: கனடா பிரதமர் உறுதி. அமெரிக்காவின் வரி விதிப்பு விவகாரம் தொடர்பாக கனடா வெளியிட்ட விளம்பரம் சர்ச்சையான நிலையில், கனடா பிரதமர் மார்க் கார்னி அளித்துள்ள பேட்டியில் கூறியிருப்பதாவது: உலகின் பிற நாடுகளுடன் உறவை கட்டியெழுப்ப முடிவு செய்துள்ளோம். உலக பொருளாதாரத்தில் 60% பங்களிப்பை வழங்கும் ஆசிய பசிபிக் பகுதியில் உள்ள நாடுகளுடன் உறவை மேம்படுத்துவதை விட சிறந்த இடம் வேறு எதுவும் இல்லை. இந்தியாவுடனான உறவில் நாங்கள் முன்னேற்றம் அடைந்து வருகிறோம். இந்தியாவுடனான வர்த்தக உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இந்திய பிரதமர் மோடியை சந்தித்தது இல்லை. ஆனால் எங்களது வெளியுறவுத்துறை மந்திரி உள்ளிட்ட பிற மந்திரிகள் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். வெளிநாடுகளுடன் சிறந்த உறவை வலுப்படுத்துவது மிகவும் அவசியமாகும். அமெரிக்காவை மட்டுமே நம்பி இருக்கும் தன்மையை மாற்ற வேண்டும். இது ஒரே இரவில் நடக்காது என எனக்கு தெரியும். நாங்கள் மிக விரைவில் முன்னேறி வருகிறோம் என்றார்.